குருஸ்தலமான திருவலிதாயம் என்னும் பாடியில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானின் மீது அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். மருமல்லியார் குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயடியன் அலையாமல். மருமல்லியார் குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயடியன் அலையாமல். இருநல்ல வாகுமுனதடி பேண இனவல்ல மானமனதருளாயோ. இருநல்ல வாகுமுனதடி பேண இனவல்ல மானமனதருளாயோ. கருநெல்லி மேனியரி மருகோனே கணவல்லியார் கணவ முருகேசா. கருநெல்லி மேனியரி மருகோனே கணவல்லியார் கணவ முருகேசா. திருவல்லிதாயமதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே.